வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 10ஆம் வகுப்பு மாணவி பிராச்சி நிகாம் அவர்கள் கேலிக்கூத்துக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இவர் வந்து கேலிக்கூத்துக்கு உள்ளாக்கப்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவருடைய முகத்தில் தாடி இருக்காமா, தாடி மீசை ஆம்பளை மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு சில நெட்டிசன்கள் இவரை வந்து கேலி கிண்டல் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு நமக்கு செய்தி வரும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. இவங்க வந்து 600 மதிப்பெண் மொத்தம் டார்கெட்டு 10வதுல, அதில் 591 மார்க் எடுத்திருக்காங்க. மாநிலத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றிருக்கிறார் இந்த பிராச்சி நிகாம். இந்த உருவ கேலி செய்கிறவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். நம்ம ஊரில் பார்த்துருப்பீங்க, ஆம்பளையாக இருப்பான், அவனுக்கு மீசை தாடியே முளைக்காது, பொம்பளை மாதிரியே இருப்பான். சில வயசானவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து இந்த நிறைய விழுந்திருக்காது, நரமுடியே ஒன்று கூட இருக்காது. ஆனால் சின்ன பையனாக இருப்பான், அவனுக்கு வந்து முடியெல்லாம் நரைச்சிருக்கும், மீசெல்லாம் நரைச்சிருக்கும். இதெல்லாம் நம்ம கிராமத்தில் பார்த்துருக்குமா இல்லையா? எல்லாம் கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு வருது. அதை தான் நம்ம பார்க்கணும். பிராச்சி நிகாம் 1வதுலேருந்து 9வது வர்ற வரைக்கும் அவங்க யார் என்ன அப்படின்னு தெரியல, யாரும் அவங்கள எதுவும் சொல்லலை, அது வந்து ஒரு பத்திரிக்கை செய்தியாகவும் வரல. இப்போ 10வதுல பொதுத் தேர்வில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதல் மாணவி அப்படின்னு சொல்லும்போது இப்போ எல்லாருக்குமே வந்து பொறாமை, ஒரு மாணவி உத்தரப்பிரதேசத்தில் முதல் மாணவியாக வந்துட்டாளே அப்படின்னு ஒரு பொறாமையில் அவர் வந்து உருவு கேலி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கூட ஊரில் பார்த்துருப்போம், நாம் வந்து வெளி உலகத்துக்கு யாருன்னே தெரியாத வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நம்ம ஊரில் யாரும் செய்யாத ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிட்டா நம்ம எதிரிக்கு பொறாமையாயிரும். நம்மக்கிட்ட என்னென்ன குறை இருக்கோ அதெல்லாம் சொல்லி உடனே நம்மளை ஏதோ ஒரு கிண்டல் செய்கிறது அவனுக்கு ஒரு பெருமை. அந்த மாதிரி தான் பிராச்சி நிகாம் அவர்கள் 600 மதிப்பெண்ணுக்கு 591 மதிப்பெண் எடுத்த பின்னாடி இவர் மேலே ஒரு பொறாமை வந்து அந்த இளைஞர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இவங்க வந்து இப்போ கேலி கூத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இதை வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ கேலி கூத்து பண்ணுறவன் நீயும் செய்தி காட்டு, நீயும் செஞ்சு காட்டு, நான் என்னால் செய்ய முடியும், 600 மதிப்பெண்ணுக்கு 600 எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு சாதனை பண்ணுப்பா. அதை விட்டுட்டு ஒரு பொம்பளைக்கு போய் மீசை முளைச்சிருக்கு, தாடி முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இது வந்து கையிலாவாத தனம். உன்னால் முடியலையா விட்டுட்டு போயிட்டே இரு. அந்த பொண்ணு சாதிச்சிருக்கு, அவங்கள பாராட்டி நன்றி சொல்கிறது நம்மளுடைய கடமை. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை கண்டுகளித்ததற்கு நன்றி.